Hi viewers, welcome to Love Today channel.
This video is sponsored by gen reviews dot online.
இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வீட்டில் உள்ள காய்கறி வச்சு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அந்த ரெசிபி என்னென்னு தெரியணுமா? அப்போ லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோன்னே இப்போ நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தோடு சேர்த்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி இந்த அளவு வதக்கி முடிஞ்சோன்னே நம்ம காய்கறி எல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா காய்கறியும் ஆட் பண்ணியாச்சு. வாழைத்தண்டு உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா இது கலந்து விட்டுப்போம். நல்லா இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காய்கறி நல்லா வேகணும் இல்லையா, நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த ரெசிபிக்கு தேவையான ஃபஸ்ட்டு புளி தான். புளி கரைச்சி அந்த இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து குழம்பு தூள் இருக்குது பாருங்களா, உங்கள் வீட்டில் இருக்கும்ல, அது வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு தூள் நம்ம கரைச்சிக்கிட்டோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுட்டு அதில் ஆட் பண்ணிப்போம். நான் இன்றைக்கி மூணு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ தண்ணி அவ்வளோ சேர்த்துங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான உப்பு உப்பு போட்டோன்னா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொதி வரணும். நல்லா இந்த மாதிரி கொதி வந்தோடனே நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இங்கே பாருங்கள், நம்ம செஞ்ச புளிக்குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
Thank you for வாட்சிங்.